ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய day in my life video தான். இந்த வீடியோ திங்கக்கிழமை எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா திங்கக்கிழமை பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கும் இல்லையா, அதோட அஞ்சு மணிலேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். எந்திரிச்ச உடனேயே கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து ஃபஸ்ட்டு சூடு தண்ணி தான் வைப்பேன் அடுப்பில். அதுக்காக தான் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். இந்த ஃபில்டரில் பாருங்களேன், தண்ணி எவ்வளோ கம்மியாக வருதுன்னு. இப்படி தான் வரும். கொஞ்சம் பொறுமையாக நின்று பிடிச்சி பிடிச்சி ஊற்றிக்கணும். ஸோ இதில் பிடிக்கிற தண்ணி தான் குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறோம், சமையல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். நார்மலாக டேப் வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு, பாத்திரம் விளக்குறதுக்கு, அப்புறம் காய்கறி வாஷ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான். ஸோ இந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா சமையலுக்கும் குடிக்கிறதுக்கும். ஸோ ஒரு இந்த பெரிய குக்கர் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் சுடு தண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இதில் கொதிக்க வச்சோன்னா எங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் வரும். அப்புறம் நைட்டும் திரும்ப வந்து தண்ணி கொதிக்க வைப்பேன். ஃபஸ்ட்டு வேலையே சுடு தண்ணி போடுறது தான். இந்த தூக்கு சட்டி பாருங்களேன், ஊர்லேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வந்துருந்தது. ஹஸ்பண்ட் இப்போ லாஸ்ட் டைம் இந்தியா போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அம்மா கொடுத்து விட்ருந்தாங்க. இதில் தான் அமுல் மாவு கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ இந்த தூக்குச்சட்டி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நிறைய மெமரிஸ் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா நம்ம ஊரில் தூக்குச்சட்டி இல்லாத வீடுகளே இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு தூக்குச்சட்டி நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். நிறைய விஷயங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கே தூக்குச்சட்டியில் தான் சாப்பாடு போட்டு கொண்டு போயிருப்பாங்க. அதாவது நைன்ட்டீஸ்க்கு முன்னாடி உள்ள அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாமே. ஏன்னா அந்தளவுக்கு தூக்குச்சட்டி பயன்பாட்டில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து டூ கே கிட்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் பெண்கள் அதிகமாக கிச்சனில் யூஸ் பண்ணுவோம். பால் வாங்குறதுக்கு, அப்புறம் பெரிய தூக்குகளெல்லாம் மாவு அரைச்சி வைக்க, மசாலா பொடி கொட்டி வைக்க, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தூக்குச்சட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் என்னோடய கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த தூக்குச்சட்டியை. தண்ணி வந்து அடுப்பில் சூடு பண்ண போட்டுட்டு அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அடை தோசை தான் பண்ணேன். அதாவது இந்த பெசரட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பச்சை பயிறு வச்சு தோசை பண்ணுறது, அதுதான் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் நைட்டு வந்து பச்சை பயிறு ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சேன்னா பச்சை பயிறு ரொம்ப கம்மியாக இருந்தது, ஒரு கைப்பிடி அளவு தான் இருந்தது. ஸோ அது வந்து பத்தாது இல்லையா, அதனால கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் துவரம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் கருப்பு சுண்டல் இருக்குல்ல, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அது அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு கை வந்து ஊற போட்டிருந்தேன். எல்லாத்தையும் அரைச்சி ஒரு தோசை மாதிரி ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ சண்டே அன்னைக்கு அவியல் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வந்து பேலன்ஸ் கொஞ்சம் இருந்தது. மதியம்தான் பண்ணோம். பண்ணிவிட்டு ஒரு வேளை தான் சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டுட்டு அது நிறைய பண்ணியிருந்தேன். அது இருந்தனால அதை காலையில் சாப்பிட்டுக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அடை தோசை அவியல் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும் இல்லையா? இந்த இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சுட்டோன்னு வைங்களேன், காலையில் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ரிலாக்ஸ்டாக சமைச்சு முடிச்சிடலாம். ஏன்னா இட்லியை சுட்டோமா, தோசையை ஊற்றுனோமா, சட்னியை வச்சோமான்னு சொல்லிட்டு. இட்லி தோசை மாவு மட்டும் இல்லைன்னு வைங்களேன், என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே மண்டை குழம்பிருங்க. அதாவது இந்த பொம்பளை பொறப்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப மோசமான பொறப்புங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் தோணுது. சில நேரங்களில் நைட்டு தூங்கும்போது முதற்கண்டு என்ன சமையல் பண்ணுறதுன்னு மனசில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அது பார்த்தா சில நேரம் கனவாக கூட இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஆனால் ப்ராப்பராக நம்ம பிளான் பண்ணி இன்றைக்கி இது சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் வாங்கி வச்சுருந்தோன்னா ஈஸி. இந்த சில பேர் வந்து இந்த மீல் பிளான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒட்டி வச்சுருப்பாங்க கிச்சனில், இன்னன்னைக்கு இதை வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நான் இனி பிளான் பண்ணலான்னு இருக்கேங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாக ஓரளவுக்கு பிளான் பண்ணி தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாமே பண்ணேன். திங்கக்கிழமை அடை தோசை பண்ணேன்னா, செவ்வாய்க்கிழமை வந்து காய்கறி எல்லாம் போட்டு ரவா கிச்சடி பண்ணேன். அதுக்கப்புறம் புதன்கிழமை இட்லி பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து சேமியா பண்ணேன். ஸோ நம்மளே ஒரு பிளான் பண்ணிட்டோன்னு வைங்களேன், இன்னைக்கு இதை பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் வாங்கி வச்சுக்கிறோன்னா நமக்கு அந்த கிச்சன் வேலை அப்படின்றது ஈஸியாக இருக்குது. எதையுமே பிளான் பண்ணாமல் ஏன்னா தானோன்னு நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுதான் நமக்கு டென்ஷனாக இருக்குது. அதை தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு காமெடியில் வடிவேல் சொல்லுவார் தெரியுமா, எந்த விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் ஓகே அப்படின்றது. அது கரெக்டு. நம்ம லைஃப்பில் எந்த விஷயம் பண்ணாலும் ஒரு பிளானிங் போட்டு பண்ணோன்னு வைங்களேன், அது கரெக்டாக தான் நடக்கும் போல். ஈவன் வீட்டு வேலைகள்லேருந்து கூட நம்ம பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ மாவு வந்து நான் அரைச்சிட்டேன் அந்த அடை தோசை பண்ணுறதுக்கு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸு, அதாவது என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறது ஒரு வேலைன்னா, இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா ஸ்நாக்ஸு கொடுத்து விட்றது. இப்போ லஞ்சு கொடுத்து விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமையலை பிளான் பண்ணிடுவோம். ஆனால் ஸ்நாக்ஸுன்ற போது அதுக்கு தனியாக நான் வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது. அதிகமாக இந்த ஜங்க் ஃபுட்ஸ் கொடுத்து விடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருப்பேன். அன்னைக்கு பசங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வச்சு விட்டேன்னா, முலாம்பழம் வாங்கிட்டு வந்தது இருந்தது, அதை கட் பண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கேரட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சேன். ஸ்கூல்லையே கேண்டீன் இருக்கும், அங்கேயே ஸ்நாக்ஸு அதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. சாப்பாடு முதற்கொண்டு கிடைக்கும். நம்ம ஊரில் உள்ள கடைகள் மாதிரியெல்லாம் இருக்காது. நம்ம ஊர்லலாம் ஸ்கூலில் இருக்கிற கேண்டீனில் வந்து இந்த மிட்டாய் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் அந்த மாதிரி மிட்டாயெல்லாம் இருக்காது. இங்கே இந்த சிக்கன்லேருந்து ஃபிஷ்ஷுலேருந்து அதுக்கப்புறமா மீகுன்னு சொல்லுவாங்க, நூடுல்ஸு, அதுக்கப்புறமா இங்கே வந்து ஃபேமஸான ஃபுட்டுன்னு பார்த்திங்கன்னா நாசி கத்தோக், அதுக்கப்புறம் நாசி லமாக், இந்த மாதிரி ஃபுட் எல்லாமே இருக்கும். அது அது எல்லாமே கிடைக்கும் கேண்டீனில். அப்புறம் ஜூஸ் ஐட்டம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய ஃபுட்டோட பேரே எங்களுக்கு தெரியாது, ஏன்னா நாங்கள் வாங்கி சாப்பிட்டதில்ல பார்த்திங்களா. ஆனால் கேண்டீனில் வந்து என் பசங்க போய் வாங்கி சாப்பிட முடியாது. இப்போ நம்ம கொண்டு போய் விடுறோம்ல, அப்போ நம்ம வாங்கி கொடுத்தா ஓகே. ஏன்னா என் பசங்க கே டூ கே த்ரீ சின்ன பசங்க தானே, அதனால் ஒன்ஸ் நம்ம கொண்டு போய் ஸ்கூலுக்குள்ளே விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் வெளியில் விட மாட்டாங்க, டோரை வந்து லாக் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவங்க சின்ன பசங்க கேண்டீனுக்குள்ளே விட்டோம்னா அவங்க எங் போயிட்டு கரெக்டாக வர தெரியாது அப்படின்றனால. ஆனால் பெரிய பசங்கள்லாம் போய் அதாவது மேலே படிக்கிறாங்கல்ல, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி பசங்க கொஞ்சம் விவரமானவங்க, அவங்க போய் வாங்கி சாப்பிட அலோவ் பண்ணுவாங்க போல். ஸோ அந்த மாதிரின்றனால நம்ம தான் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து விடணும். பட் நான் கொடுத்து விட்ற ஸ்நாக்ஸ் வந்து என் பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நான் எப்போவுமே இந்த வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறமா இந்த ஃப்ரூட்ஸு, அப்புறம் வீட்டிலேயே செய்கிற பேன் கேக்கு, அதுக்கப்புறமா குட்டி குட்டி போண்டா, இந்த மாதிரி தான் ரிப்பீட்டடாக தான் இதை தான் நான் கொடுத்து விடுவேன். ஆதவ் வந்து சொல்லுவான், அம்மா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லி அவன் வந்து ஐஸ்கிரீம் கொண்டு வந்தான், அவன் வந்து ஜூஸ் கொண்டு வந்தான், ஜெல்லி கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் மட்டும் ஏன் அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் கேட்பான். எங்களுக்கு சாக்லேட் வேணும், குக்கீஸ் வேணும், ஜூஸ் வேணும், இதெல்லாம் ஸ்நாக்ஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொல்லுவேன், அம்மா கிட்ட காசு இல்லைடா அதெல்லாம் வாங்குறதுக்கு, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை தானே அம்மா கொடுத்து விட முடியும் அப்படின்னு ஆதவ் கிட்ட சொல்லுவேன். அப்பா கிட்ட வாங்கி எங்களுக்கு இதெல்லாம் வாங்கித்தாங்க நாளைக்கு அப்படின்னு சொல்லுவான். சரி சரி நான் நாளைக்கு இதெல்லாம் வாங்கித்தரேன், இன்றைக்கி இதை கொண்டு போ அப்படி சொல்லி சொல்லி இவ்வளோ நாளாக நான் சமாளிச்சிட்டு இருக்கேன். இந்த பசங்களும் நம்பி நம்பி அம்மா நமக்கும் ஒரு நாள் ஜூஸ் கொடுத்து விடுவாங்க ஸ்நாக்ஸுக்கு, அதுக்கப்புறமா வந்து சாக்லேட்டு, கேக்கு இதெல்லாமே கொடுத்து விடுவாங்க அப்படி சொல்லிட்டு டெய்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, பிள்ளைங்கக்கிட்ட ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி ஆயிரம் பொய் சொல்லி பிள்ளைங்களையும் வளர்க்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். அப்புறம் பசங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடித்து முடிச்சுட்டு அப்புறம் லஞ்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டைம் ஒதுக்குவேன் லஞ்சு சமைக்கிறதுக்கு. பதினோரு மணிக்கு லஞ்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அவங்க ஒரு பன்னெண்டரை போல் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளேயே நான் லஞ்சு வந்து முடிச்சிருவேன், கடை கடைன்னு செஞ்சு முடிச்சிருவேன். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா இப்போ முகிலுக்கு வந்து டெய்லி சப்பாத்தி தான் கேட்குறான். வீடியோஸ்க்குள்ளேயே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சப்பாத்தி சாப்பிடாம நாளே அவனுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகாது. வேலையோட வேலையாக சப்பாத்தியும் செஞ்சு வச்சுருவேன். சப்பாத்தி வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து சாஃப்டாக வருது. ஆரம்பத்துலலாம் எனக்கு சப்பாத்தி சுடவே தெரியாதுங்க. ரொம்ப வந்து மாவே வந்து பிசைய தெரியாது, ரொம்ப டைட்டாக மாவு பிசைஞ்சிருவேன், தேய்க்கவே வராது. தேய்க்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி வெட வெடன்னு ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. என் ஹஸ்பண்ட் நல்லாவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ சப்பாத்தி போட்டு போட்டு பழகி பழகி இப்போ ஓரளவுக்கு சாஃப்டாக வந்துடுது வந்துடுது. சப்பாத்தி மாவு வந்து நல்லா லூஸாக பிணையணும், டைட்டாக பிணையக்கூடாது. எந்த அளவுக்கு மாவை வந்து நம்ம லூஸாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி பெ செய்கிறோமோ அந்தளவுக்கு சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு வந்து இருக்கும், அதாவது ரப்பாவே ஆகாது. நான் கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு தான் பிசைவேன். உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவேன். அதுக்கப்புறமா சுடுதண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி போட்டோம்னா நல்லா சப்பாத்தி வருது. ஸோ அன்னைக்கு சப்பாத்திக்கு சைடிஷாக என்ன பண்ணேன்னா, கீரை இருந்தது. கீரை வாங்கிட்டு வந்தாலே அதை வந்து ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே சமைச்சிடணும். ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க கீரை, ஏன்னா அது ஒரு மாதிரியாகவே ஆயிடுது. அதனாலேயே ஃபஸ்ட்டாக தி ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்த கீரையை வந்து திங்கக்கிழமையே குக் பண்ணிட்டேன். கீரை கூட்டு, அதுக்கப்புறமா டோஃபு இருந்தது. டோஃபு வச்சு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கூட்டு மாதிரி பண்ணியிருந்தேன். அது பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல, நானாக சும்மா க்ரியேட் பண்ணி பண்ணது தான். அது அப்படியே ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், பூண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையும் போட்டுற வேண்டியதுதான். இந்த கீரை தண்டங்கீரைன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப பிஞ்சான கீரையாக இருந்துச்சு. அது கொஞ்சம் வளர்ந்த உடனே பறிச்சிட்டாங்க போல். அந்தளவுக்கு தண்டு இல்லை, நல்லா சாஃப்டாக இருந்தது. முத்தின கீரை மாதிரியே இல்லை. அதனால் டக்குன்னு வதங்கிருச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் துருவி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் போய் தேங்காய் பார்த்தேன். ஆல்ரெடி உடச்ச தேங்காய் காலி ஆகிடுச்சு. அப்புறம் புதுசாக ஒரு தேங்காய் இருந்தது, அதை தான் வந்து உடச்சிட்டு இருந்தேன். இந்த தேங்காய் அவ்வளோ ஸ்ட்ராங்குங்க, உடைக்கவே முடியல. நானும் ஒரு அஞ்சு நிமிஷமாக டொக்கு டொக்குன்னு தட்டி எப்படியோ ஒரு வழியாக வந்து உடச்சி எடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு தேங்காய். பாருங்களேன், சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய தேங்காய் எவ்வளோ பெரிய தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துருந்தது வீடியோவை பார்த்துட்டு. இங்கே கிடைக்கிற தேங்காய்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குங்க. சின்ன சைஸ் தேங்காய்லாம் நான் பார்த்ததே கிடையாது மார்க்கெட்டில். எல்லாமே அவ்வளோ பெருசு பெருசாக தான் இருக்கும். அப்படியே சின்ன சைஸ் தேங்காய் கிடைக்குதுன்னா எப்போயாச்சும் தான் கிடைக்குங்க. பெரிய பெரிய தேங்காய் தான் இருக்கும். ஒரு தேங்காயோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு டாலர். ஃபஸ்ட்டு புருணை வந்த புதுசில் ஒரு டாலருக்குலாம் நான் வாங்கியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ரேட்டு கூடிருச்சு. ஸோ ரெண்டு டாலர் ரெண்டு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு நூற்றி இருபது ரூபா. நம்ம ஊர் காசுக்கு கால்குலேட் பண்ணும்போது இவ்வளோ காசா அப்படின்னு வந்து தோணும். பட் இங்கே ரெண்டு டாலரில் கிடைக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் அது மாதிரி காய்கறிகள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த நாட்டில் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பட்டு ரெண்டு டாலர்ன்றது ஓகே தான். ஏன்னா நல்ல பெரிய தேங்காவாக இருக்கும். இந்த ஊர் காசுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இந்த டோஃபு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா நான் துருவி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த டோஃபுமே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து குக் பண்ணிடணும். இல்லைன்னா அதுவுமே கெட்டு போயிடும் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே. உருளைக்கிழங்கு மசால் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். சப்பாத்தி, கீரை, உருளைக்கிழங்கு மசால். அதுக்கப்புறம் தான் இந்த டோஃபு இருக்கிறதே பார்த்தேன் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது. அதுக்கப்புறமா தான் சரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இது மாதிரி பண்ணலாம், சேம் அப்படியே உருளைக்கிழங்கு மசாலோடையே இந்த டோஃபையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. டோஃபு கிடைக்கலன்னா நீங்கள் பன்னீரில் கூட ட்ரை பண்ணுங்கள். டோஃபு இப்போ நம்ம ஊர்லேயுமே கிடைக்கும். கிடைக்கலன்னா நம்மளே கூட ரெடி பண்ணலாம். How to make டோஃபுன்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பாருங்களேன், நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த சோயாபீன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதை வந்து அரைச்சி பண்ணுறது தான் அந்த டோஃபு. ஸோ இப்போ வாங்க அந்த டோஃபு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளே வந்து ஒரு பேர் வச்சுக்கிருவோம். இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு வந்து போட்டு பொரிய விட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பர பதம் வர வரைக்கும் வெந்து வேக விட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மசாலா வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி. அது வந்து நம்மளோட காரத்துக்கு தக்கன போட்டுக்க வேண்டியதான் மிளகாய் பொடியெல்லாம். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த மிக்ஸ் இது பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலேயே வந்து டோஃபுவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு டோஃபு மசாலா ரெடிங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆலு பரோட்டாலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அதுக்கு ஸ்டஃபிங் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா டோஃபு வந்து சேர்க்குறோம். இதை வந்து அந்த பரோட்டா நடுவில் ஸ்டஃப் பண்ணி பண்ணோன்னு வைங்க, ஆலு பரோட்டா மாதிரி இந்த மசாலாவை வந்து ஸ்டஃப் பண்ணி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. என் ஹஸ்பண்டுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே பசங்களுக்குமே பிசைஞ்சு ஊட்டி விட்டுறலாம். இதில் வந்து டோஃபு சேர்த்த மாதிரியே இருக்காது, ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கனால டேஸ்ட் உண்மையாக நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் இதோட ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஷார்ட்ஸுக்கு வந்து ரெசிபி எடுக்கலை, லாங் வீடியோ எடுத்தனால. ஏன்னா வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா, யூடியூபுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் வந்து வீடியோ எடுப்பேன். எனக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறதுக்கு யாருமே கிடையாது. ட்ரைபோர்டு வச்சுக்கிட்டு நானாக தான் எடுப்பேன். நான் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டிங் வரைக்குமே, காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே. ஏன்னா என் ஹஸ்பண்ட் அவங்க வேலையை பார்த்துக்குருவாங்க. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வேலையை அவங்க பார்க்க முடியாது. ஸோ என் பசங்களுமே சின்ன பசங்க, அவங்களுக்குலாம் அந்த வீடியோ எடுக்கலாம் தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நானே தான் பண்ணுவேன். அதனால தான் லாங் வீடியோ வந்து என்னால் ரெகுலராக வந்து போட முடியாது. ஏன்னா லாங் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மாற்றி மாற்றி ஆங்கிளில் வச்சு வச்சு பண்ணணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், ரொம்ப டைம் எடுக்கும். சில நேரங்கள் எனக்கே டயர்டாயிரும். ஷார்ட்ஸுனால் ஈஸி, ஒரு இடத்துல வச்சு நம்ம வீடியோ வந்து எடுத்துடலாம்.
லாங் வீடியோக்கு எடுக்கிற கிளிப்பிங்ஸை வந்து ஷார்ட்ஸில் போட முடியாது. ஏன்னா ஷார்ட்ஸுக்கு வந்து ஒரு ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுக்கணும். ஷார்ட்ஸுக்கு வந்து ஃபோனை வந்து வெர்டிக்கலாக வச்சு வீடியோ எடுக்கணும். லாங் வீடியோக்கு வந்து ஹரிசாண்டலாக வீடியோ எடுக்கணும். ஸோ இப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு புரியும். அதனால் லாங் வீடியோக்கு எடுக்கிற கிளிப்பிங்கை வந்து ஷார்ட்ஸில் போட்டோம்னா வீடியோ வந்து ரொம்ப சின்னதாக அந்த மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய ரெசிபிஸ் வந்து என்னால் வந்து ஷார்ட்ஸில் போட முடியாது. சில பேர் வந்து எங்களுக்கு லாங் வீடியோ பார்க்குறதுக்கு டைம் இல்லை. நான் சொல்லுவேன், ஒரு சில ரெசிபிஸ் கேட்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, லாங் வீடியோவில் இருக்குது செக் பண்ணி பாருங்கன்னு. ஆனால் நீங்கள் ஷார்ட்ஸில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீடியோ இப்படி எடுக்கிறனால என்னால் சில டைம் பிரித்து போட முடியல. இப்போ லாங் வீடியோக்கு எடுத்த வீடியோவை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டேன்னா அது கரெக்டாக இருக்காது, ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி வீடியோ இருக்கும். ஸோ அதனால தான் சில ரெசிபிஸை நான் ஷார்ட்ஸில் போடுறதில்ல, லாங் வீடியோவே வந்து எடுத்துடுறது. ஸோ அவ்வளோதாங்க, நான் சமைச்சு முடிச்சுட்டேன். அன்றைக்கி ரைஸ் பண்ணலை, சப்பாத்தி, அந்த டோஃபு மசாலா, அதுக்கப்புறம் கீரை தான் பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே சப்பாத்தி செஞ்சேன்னாலே எனக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அது ஒரு பழம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சப்பாத்தி பிச்சு அதில் கொஞ்சம் அந்த நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாழைப்பழம் இல்லாட்டா கூட சும்மா சப்பாத்தியை நெய்யில் வந்து சுட்டு எடுத்துட்டு அது கூட நாட்டு சர்க்கரை தூவி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நான் அது வந்து சாப்பிடுவேன். சின்ன பிள்ளை மாதிரி நான் உட்காந்து சாப்பிட்ருப்பேன். வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், இந்த சின்ன பசங்க கூட சர்க்கரை வச்சு சாப்பிட்றதில்ல, நீ உட்காந்து சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்குமே லஞ்ச் வந்து சப்பாத்தி, இந்த டோஃபு மசாலா, கீரை வச்சு நல்லா சாப்பிட்ருந்தோம். நல்லா இருந்தது. இந்த டோஃபு கிடச்சா நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டோஃபு கிடைக்கலன்னா பன்னீர் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.